வணக்கம்ப்பா. இன்றைக்கி நண்டு எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாமா? நண்டு எடுத்துகிட்டு நடுவில் அந்த ஓடு இருக்கு இல்லையா, அதை அப்படியே பிச்சு எடுத்து போட்டுருங்க. அது தூக்கினாலே வந்துடும். அது சைடில் பார்த்திங்கன்னா செதில் செதிலாக இருக்கும். சிசர் எடுத்து கத்திரிக்கோல் எடுத்து அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. சுற்றியும் கட் பண்ணி விட்ருங்க. நான் அந்த ஓடு எடுக்கிறப்ப கார்னரில் ரெண்டு முள் மாதிரி இருக்கும், அதை மட்டும் பார்த்து பிக்கணும், இல்லைன்னா கையில் குத்திரும். அப்புறம் அதே மாதிரி தான் அந்த சின்ன ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அது இது வந்து ஆண் நண்டு. அந்த கூர்மையாக இருந்தால் அதை ஆண் நண்டுன்னு சொல்லுவாங்க. அப்படியே பிச்சு எடுத்து போட்டுட்டு அந்த சிசரெல்லாம் கட் பண்ணி முடிக்கிறோம் இல்லையா, முடித்த உடனே நடுவில் அந்த பல்ல மாதிரி ஒன்று இருக்கும். அந்த நம்ம அந்த குச்சி மாதிரி எடுத்த இடத்துல பள்ளமாக இருக்கும். அந்த இடத்துல சிசரை வச்சு கட் பண்ணோடனே அப்படியே உடஞ்சிரும். அவ்வளோதான், ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிடலாம். இதில் வேறு எந்த இதுவும் இல்லை. என்ன சில இது வந்து அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அழுக்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. புது ப்ரெஷ்ஷை வச்சுக்கோங்க இதுக்குன்னு சொல்லிட்டேன். வச்சுட்டு நல்லா அந்த ப்ரெஷ்ஷை வச்சு அந்த இடுக்கெல்லாம் தேய்ச்சி ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்தாலே அதில் இருக்க அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் போயிடும். நார்மலாக கழுவுனா போகாது, இந்த மாதிரி ப்ரெஷ் போட்டால் தான் போகும். நல்லா போட்டு கழுவி முடிச்சுட்டு அப்படியே இந்த ஓடு பார்த்திங்கன்னா அந்த கூர்மையாக ரெண்டு இடத்துல இருக்கு இல்லையா, ஊசி மாதிரி, அதுதான் கையில் குத்திரும். அதே மாதிரி உள்ளே அந்த கட் பண்ணோடனே ரெண்டாக பிரித்த உடனே உள்ளே கொஞ்சம் அழுக்கு இருக்கும், அந்த கழிவெல்லாம் இருக்கும், அந்த மஞ்சள் கலரில் இருக்கும், சம்டைம்ஸ் வெள்ளையாகவும் இருக்கும். அதை நல்லா விரலை வச்சு நல்லா எடுத்து அழுத்தி எடுத்த உடனே அதுவும் க்ளீனாக வந்துடும். அதில் அந்நேரம் அந்த லைட்டாக சைடில் அந்த பிளாஸ்டிக் கவர் மாதிரி ஒரு லேயர் மாதிரி இருக்கும். அதெல்லாம் அப்பப்போ சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்து அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் ஒரு கழிவு தான். எல்லாத்தையும் எடுத்து போட்டேன்னாலே நீட்டாகிடும். அதே மாதிரி இந்த நண்டுக்கு நடுவில் இல்லை, அந்த கொடுக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் சின்ன சின்ன முள் இருக்கும், ஒரு 5-6 முள் மாதிரி இருக்கும். அந்த முள்ளையெல்லாம் எடுத்துடணும், கட் பண்ணி எடுத்துடணும். இல்லைன்னா நம்ம சாப்பிட்றப்ப பசங்களுக்கு கையிலலாம் குத்தும் அந்த முள். அதனால் அந்த முள்ளையும் எடுத்துடணும். இந்த பொடியாக இருக்கு இல்லையா, அதே மாதிரி நுனியில் இருக்கு இல்லையா, அந்த ப்ளூ கலரில் இருக்கும், சில இது ஒயிட் கலரில் ரெட் கலர்லேயும் இருக்கும். அந்த நண்டோட கலரை பொறுத்து அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி இடத்துல சதை இருக்காது, எதுவும் இருக்காது. ஸோ அதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். எனக்கெல்லாம் கல்யாணம் ஆனதில், கல்யாணத்துக்கு பிறகு தான் நான் நண்டு சமைக்கவே கற்றுக்கிட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நண்டு நான் சாப்பிட்டதே கிடையாது என்னோடய கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு பிறகு சொன்னாங்க நண்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி நம்மளும் செய்யலாமே அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து புதுசாக பழகி நானே கற்றுக்கிட்டது தான் நண்டு கற்று. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.